சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
பாட்டி, எங்க பாட்டி அம்மாவை இன்னும் காணோம்?
ம், வந்துருவாங்கம்மா.
ஹோம்ஒர்க் பண்ணணும், இல்லைன்னா நாளைக்கு எங்க டீச்சர் அடிப்பாங்களே.
ஐயோ, எனக்கு இந்த மேக்ஸ் இங்கிலீஷ் எல்லாம் தெரியாதேம்மா. என்ன பண்றது, இப்போ வந்துருவா, கொஞ்சம் இரு.
அம்மா ஹோம்ஒர்க் பண்ணணுமா?
இருமா வரேன்.
என்னம்மா இவ்வளோ லேட்டு?
இந்த வாரம் பூரா ஆஃபீஸில் ஓவர் டைம் அத்தை.
நேர நேரத்தில் வீட்டுக்கு வந்தால் தானம்மா குழந்தைய கவனிக்க முடியும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவ அழுதுருவா போல இருக்கு.
என்ன பண்ணுறது அத்தை, ஓவர் டைம் பண்ணாதான் இந்த மாதம் செலவு சமாளிக்க முடியும்.
சரி, நீ போய் முகம் கழுவிட்டு வா, டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ம் வா.
மா மா, இன்னையோட ஒளிஞ்ச அந்த காஞ்சனா.
ஆமா, ஒவ்வொரு தடவையும் இப்படிதான் சொல்ற, கடைசியில் அவ தான் ஜெயிப்பா. உன்னால அவளை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏமா, இந்த ராஜா சொல்றத நீ நம்பலையல்ல?
நீ சொல்றப்பெல்லாம் நம்பினேன், இப்ப எனக்கு அந்த நம்பிக்கையே போயிடுச்சு.
இது வரைக்கும் நடந்ததையெல்லாம் விடுமா. கையில காலில் அடிச்ச ஆணியெல்லாம் கழட்டிட்டா. இப்ப நான் அடிச்சிருக்கிற ஆணி அவ நெத்தியில.
என்னடா சொல்ற?
இனி அவ அசையவே முடியாதுமா.
அப்ப உண்மையாவே அந்த ஆபீஸ் விட்டா ஒழிஞ்சிருவாளா?
ஆமா, எங்க ஆபீஸ் பில்டிங் ஓனர் ஆபீஸை காலி பண்ண சொல்லி நோட்டீஸ் கொடுத்திருந்தாரு. கம்பெனியில முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வேற புதுசா அக்ரிமெண்ட் போட்டுக்கலான்னு ஹெட் ஆபீஸ்ல சொல்லிட்டாங்க. நாங்க ஆபீஸை உடனே காலி பண்ணிக்கிறோம், நீங்க வேற ஒருத்தருக்கு வாடகைக்கு விடுங்கன்னு ஒரு லெட்டரை டைப் பண்ணி அந்த காஞ்சனாவுக்கே தெரியாம அவளை கையெழுத்து போட வச்சு மேலிடத்துக்கு அனுப்பிச்சிட்டேன்.
இதனால அவளுக்கு என்னடா பெருசா பிரச்சனை வந்துட போகுது? அவ தான் பிரான்ச் மேனேஜர் ஆச்சே.
என்னம்மா இப்படி கேட்ட? ஆபீஸை காலி பண்ணிட்டா ஆபீஸ்ல இவளை காலி பண்ணிடுவாங்க. அந்த பில்டிங் ஓனர் எனக்கு ஃப்ரெண்டு தான். நாங்க அடிக்கடி ஆந்திரா கிளப்ல மீட் பண்ணிக்குவோம். வாடகைக்கு வேற ஒரு பார்ட்டி பிடிச்சி கொடுத்தா எனக்கு ஒரு கமிஷன் கிடைக்குமா? அதை வச்சு அரைச்சம்பள பிரச்சனையை முடிச்சிருவேன். எப்படி?
நிச்சயமா அவ போயிடுவாளா?
லெட்டரையே நம்ம கொரியர்ல தான் அனுப்பிச்சு வச்சேன்.
அப்பா, இப்பதான் எனக்கு போன நிம்மதி திரும்பி வந்த மாதிரி இருக்கு.
ஏங்க, நீங்க செஞ்சது உங்களுக்கே நல்லா இருக்கா? நானும் ஒரு இடத்துல வேலைக்கு போற பொண்ணு தானே. நாளைக்கு எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்தா?
இத பார், இப்ப பிரச்சனையை ஆரம்பிக்காத. உன் கதை வேற, அந்த காஞ்சனா கதை வேற.
எல்லா பொண்ணுங்க கதையும் ஒண்ணுதான்.
ஓ மகாராணி, நீங்க அந்த கட்சியோ?
இதுல கட்சி என்னங்க வேண்டி கிடக்கு? கொஞ்சம் மனிதாபிமானத்தோட நடந்துக்கோங்கன்னு சொல்றேன். தேவையில்லாம நீங்களே பகையை வளர்க்காதீங்கன்னு சொல்றேன்.
ஏ, அவ எங்க குடும்பத்துக்கு பண்ண அநியாயம் உனக்கு தெரியாதா?
அதை ஆரம்பிச்சு வச்சது யாரு?
அவங்க அம்மா சீத்தை தனியா ஒதுங்கி தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்கள துரத்தி துரத்தி தொந்தரவு கொடுத்தது யாரு? அவங்க வீட்டை கொளுத்துனது யாரு? செய்யாத பாவத்துக்காக பழி ஏத்துக்கிட்டு சின்ன தம்பி ஜெயில இருக்காரே, அதுக்கு காரணம் யாரு? பொம்பளைன்னு கூட பார்க்காம தெருவுல நிக்க வச்சு அவமானப்படுத்துனீங்களே. நீங்க செஞ்ச பாவத்துல பாதி செஞ்சிருப்பாள் அந்த காஞ்சனா. பெத்த அப்பான்னு கூட பார்க்காம கோவிலுக்கு வந்தவரை கீழே தள்ளி கொன்னீங்களே.
என்னடி என்னடி உனக்கு அப்படி ஒரு திமிரு? நானும் சொல்லிட்டே இருக்கேன், கூட கூட அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்.
அட பாவி, ஏன்டா அவளை போட்டு அடிக்கிற?
என்ன திமிருடி? இவ இப்ப பேசுறது கொலையா பண்ணிருப்பேன். இவன் என்ன சொன்னா தெரியுமாமா? ஏன் அப்பட நான் தான் கொலை பண்ணாங்கறா. ஏண்டி நான் அடி கொலை பண்ண, நான் அடி கொலை பண்ண? அவளுக்கு தான் சொத்துக்காக எங்க அப்பனை கொலை பண்ணாளுங்க. இவளை போலீஸ் கிட்ட சாட்சி சொல்லி என்ன புடிச்சு கொடுத்துருவா போல இருக்கு. டேய், அன்னைக்கே உனக்கு சொல்லியிருக்கேன், அந்த காஞ்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன் கண்ட தோட்டமா வெட்டி போடுவேன்னு.
டேய்
என்னடி முறைக்கிற?
டேய் டேய் டேய், என்னடா இதெல்லாம்?
இந்த மாதிரி பொண்டாட்டியே எனக்கு வேண்டாமா? அவ ஆபீஸ்ல எனக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுக்குறான்னு உனக்கு தெரியாது? ஏன் ஒரு தம்பியை குழந்தை கட்டுறது பிரிச்சா, இன்னொரு தம்பியை மாமனார் வீட்டுல இருந்து தனி கொடுத்துட்டு போக வச்சா, இதெல்லாம் உனக்கு தெரியாது? நீ என்ன அவ செய்யறதுக்கெல்லாம் கூட்டா? டேய், நல்லா கேட்டுக்க, நீ இந்த வீட்டுல இருக்கணும்னா எனக்கு பொண்டாட்டியாரு, அந்த காஞ்சனாக்கு வக்காலத்து வாங்குற வக்கீலா இருக்க கூடாது. ஞாபகத்துல வச்சுக்க. என் வீட்டுல இருந்துட்டு அவளுக்கு என்னடி சப்போர்ட்?
டேய் என்னடா இதெல்லாம்? எப்ப பாரு எலியும் பூனை மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இத பாத்துட்டு இருக்க அந்த குழந்தை மனசு என்ன பாடுபடும்? ரெண்டு பேரும் படிச்சிருக்கீங்கல்ல, அறிவில்ல உங்களுக்கு? போடா போடா போன்னு சொல்றேன்ல. இந்தம்மா ஜெயந்தி, அழாத, போ.
பாட்டி.
அழாதம்மா, அழாத, நான் இருக்கேன்ல.
வாங்க, நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா.
நமஸ்காரம்மா.
வாங்க, உட்காருங்க. காஃபி சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் வந்த உடனே அம்மா கொடுத்துட்டாங்க.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
எங்க சபாவுக்காக ஒரு புது பில்டிங்கும் ஒரு ஆடிட்டோரியமும் கட்டியிருக்கோம். நம்ம பிரசிடென்ட் தான் வந்து திறக்க போறாரு. நீங்க சபாவில் பாடுறத நிறுத்திட்டீங்கன்னு தெரியும். இருந்தாலும் எங்களுக்காகவும் எங்க சபாவுக்காகவும் நீங்க மறுபடியும் பாடணுங்கிறது தான் எங்க விருப்பம்.
உங்களுக்கு எழிலிசை கலைவாணின்னு எங்க சபாவில் பட்டம் கொடுக்கணும்னு எல்லாரும் நிச்சயம் பண்ணியிருக்கோம்.
எங்க எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில நீங்க பாடணும்னு எல்லாரும் பிரியப்படுறா. அவளை விட எங்க மெம்பர்ஸ்லாம் உங்க கச்சேரியை கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கா.
ம், ரொம்ப சந்தோஷம். ஆனா என்னால் பாட முடியாது.
மேடம், இதே மாதிரி ஒரு இக்கட்டான நிலையில் தான் அன்னைக்கு கீதாலயா நடராஜனுக்காக நீங்கள் பாடினீங்க. அன்னைக்கு நீங்கள் பாடலைன்னா அந்த கீதாலயாவே இருந்திருக்காது மேடம். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்தோம்.
உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு, ஆனா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. என்னைக்கு நான் பாடுறது இல்லைன்னு முடிவெடுத்தேனோ அன்னைக்கே எல்லாத்துலேருந்தும் ஒதுங்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் தனிமை தேவைப்படுது. என்னை விட்டுடுங்க
அப்படியெல்லாம் நீங்க சொல்லப்படாது. எப்படியாவது பெரிய மனசு பண்ணி நீங்க தான்.
ப்ளீஸ், கம்பல் பண்ணாதீங்க.
நாங்கள் வர்றோம் மேடம்.
வரோம்மா.
வாங்க. கல்யாணி, யாருன்னு பாரு.
ஹலோ, யாருங்க? உங்க ஆத்துக்கார் தான் பேசுறார்.
ஹலோ. ஆ, நல்லா இருக்கேன். ஆமா, சரஸ்வதி மாமி போயாச்சு. இப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காங்க. ஆமா, அவங்க தான் ஃபோன் எடுத்தது. இப்போ ஒரு வரியில சொல்ல முடியாது, நேர்ல வாங்க, எல்லாம் சொல்றேன். என்னை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். கண்ணில் எண்ணெயை விட்டு கவனிச்சுக்கிறாங்க. உங்க உடம்ப பார்த்துக்கோங்க. சரி.
ஃபோனை நான் ஏன் எடுத்தேன்னு அவர் தப்பா நினைக்க போறார்.
ஃபோன்ல முகம் தெரியாது, விடு கல்யாணி.
அது சரி, அவரண்ட என்னத்துக்கு என்னை பத்தி பெருமையா பேசினேள்?
நான் உண்மையை தானே சொன்னேன். நான் எது சொன்னாலும் சரியா இருக்கும்னு அவருக்கு தெரியும். என்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டு வராச்சே. நான் பாடின சிடிஸ், கேசட்ஸு இதெல்லாம் சேல்ஸ் பண்றேன்னு ஊரு ஊரு அலைஞ்சிட்டு இருக்காரு. பாவம், இவ்வளோ வேலை இருந்தும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் காலையில ஒரு வாட்டி, மதியானம் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிடுவாரு. இல்லைன்னா எனக்கும் தூக்கம் வராது, அவருக்கும் தூக்கம் வராது. இது மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சது நான் செஞ்ச புண்ணியம். சாரி கல்யாணி, நான் என்னமோ அதையும் இதையும் சொல்லி உன் மனசை புண்படுத்திட்டேனா? சரஸ்வதி மாமி எல்லாம் சொன்னாங்க,
என் சொந்த விஷயங்களை பத்தி நான் யாரண்டையும் சொன்னது கிடையாதே.
அவங்களுக்கு தெரிஞ்சதை சொன்னாங்கம்மா. பொட்டு வைக்காத நெத்தியும் துணை இல்லாத பொம்பளையும் பளிச்சுன்னு தெரிவாங்க. கல்யாணி, நான் உன் மனசு சங்கடப்படுற மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா மன்னிச்சிடுமா.
ஐயோ, என்னண்ட போய் மன்னிப்பு கேட்டுண்டு?
அம்மா, கண்டக்டரை பார்க்கணும்னு சொன்னீங்களே, வண்டி ரெடியாக இருக்குமா?
ஆ, வரேன் போ. கல்யாணி.
ஆ, நான் ரெடியா இருக்கேன், வரேனே.
இல்லம்மா, நீ வீட்டை பார்த்துக்கோ. அவர் திரும்ப ஃபோன் பண்ணாலும் பண்ணுவாரு. நான் பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
என்னது இது வாணி, நான் இந்த ஆத்துக்கு வந்ததுலேருந்து நீ எங்கே போனாலும் உன் கூட துணையா தானே வந்துட்டு இருக்க. அது என்ன கண்டாக்டர்கிட்ட போறச்ச மட்டும் என்ன வேணாங்கிற?
அது இல்லம்மா, உடனே வந்துட போறேன். கார்ல தானே போறேன், வரட்டுமா?
சரி, பத்திரமா போயிட்டு வந்துரு.
சரி.
வரேம்மா.
ஆ. ஷோ அப்பா. காஞ்சனா, ஃபைல் பார்த்துன்னு இருக்கியா?
ஆமா மண்ணி.
ஐயோ அப்பா, காலெல்லாம் வலிக்கிறதுடி.
என்ன ரொம்ப டயர்டா வந்திருக்கீங்க?
ஆமாண்டிம்மா.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன், சாப்பிடாம விட மாட்டேன்ட்டா அந்தாத்தி எஜமானிம்மா.
யாரு? ஓ, ஆ, இப்பதான் சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சேன்.
என்ன குழந்தை தூங்கிட்டாளா?
பா, கதை சொல்லு கதை சொல்லுன்னு ஒரே தொல்லை மணி. அவளை தூங்க வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு.
நன்னா இருக்கே நீ சொல்றது. ஆ, அவ சேஷ்டை பண்ணாம நீ நானுமா பண்ணுவோம்?
சரி, புது வேலையெல்லாம் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
நன்னா இருக்கு, ரொம்ப நன்னா இருக்கு. நேக்கு புது வீட்டுக்கு போன ஃபீலிங்கே இல்லை தெரியுமோ? என்னமோ நம்மாத்துல இருக்க மாதிரியே இருக்கு. அவ்வளோ நன்னா பாத்துக்கிறா.
நாம எப்படி நடந்துக்கிறோமோ அப்படிதான் மத்தவங்களும் நடந்துப்பாங்க. உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், அப்படியே உருகிடுவீங்க. எல்லாரும் உங்ககிட்ட ஒட்டிக்குவாங்க.
அதெல்லாம் போட்டுண்டி. வாணி ஒரு வளர்ந்த குழந்தை, பச்சை மண்ணு மாதிரி மனசுல பச்சுன்னு ஒட்டிண்டா. நேக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போயிடுத்து.
உங்களை யாருக்கு தான் பிடிக்காது?
அதெல்லாம் இல்லடி, வாணிய பாக்கறச்ச அவ எதிர்க்க நாமெல்லாம் ஒண்ணு இல்லை தெரியுமோ? ஆ, அவளுக்கு எவ்வளவு ஞானம், என்னம்மா பாட்டு பாடுறா தெரியுமோ? சில பேர் நாக்குல சரஸ்வதி இருக்கும்பா, இவ விஷயத்துல நூத்துக்கு நூறு உண்மை. அவ பேருக்கு வாணி இல்ல, சாட்சாத் சரஸ்வதிடி. ஆனா ஒண்ணு, இவ்ளோ திறமசாலி, இவ்ளோ பேரு புகழ இருந்தும் திடீர்னு பாட மாட்டேன்னு நிறுத்திட்டா. யாராவது கச்சேரிக்கு புக் பண்ண போனா முடியாதுன்னு பிடிவாதமா இருக்கா. இந்த ஒரு விஷயம்தான் எனக்கு புரியாத புதிரா இருக்குடி.
சரி, அவங்க வாழ்க்கையிலயும் ஏதாவது சீக்ரெட்டுங்க இருக்கலாம். இப்போ நானே இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல செய்யற ஒரு சில விஷயங்களை பார்த்து நீங்களே என் மேல கோவப்படல?
அப்ப நிஜமாவே நீ ஒரு கொடுமைக்காரின்னு எனக்கு தோணித்து, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
அப்புறம் கோயிலுக்கு போய் எங்க அம்மாவை பார்த்து கூல் ஆயிட்டீங்க.
ம், குத்தி காட்டாதடி.
அவ்வளோ ஏன், உங்க வாழ்க்கையே ஒரு புதிர் தானே. என்ன கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்டி. அப்புறம் உன் அபூர்வ சகோதரர்கள்லாம் எப்படி இருக்கா, என்ன பண்ற?
ஆ, இங்க பாருங்களேன், ராஜா முன்ன மாதிரி இல்ல மணி, ரொம்ப மாறிட்டாரு. ஆபீஸ்லயும் சரி வெளியிலயும் சரி, அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காரு. எந்த விஷயத்திலயும் அனாவசியமா தலையிடுறது இல்ல. பொட்டி பாம்பா மாறிட்டாருன்னா பாருங்களேன், எனக்கே பார்க்க பாவமா தான் இருக்கு.
அடேங்கப்பா, அந்த முரட அந்த அளவுக்கு மாறிட்டானா?
ஆ, என்னை பார்த்ததுமே எந்திரிச்சு நிக்கிறாரு.
எனக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கு. என்ன இருந்தாலும் என் குடும்பத்துக்கு மூத்தவர் இல்லையா?
ம், நேக்கனோ சந்தேகமா இருக்குடி. நம்பாதடி. திருந்திட்டானா இல்ல திருந்தினா மாதிரி நடிக்கிறானா?
இல்ல மண்ணி, எனக்கு என்னமோ எங்க அண்ணன் மாறிட்டாருன்னு தான் தோணுது.
இத பாருடி,
அப்படியே நீங்க சொல்ற மாதிரி இருந்தாலும் அவரை மாத்த முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஒன்னு புரிஞ்சுக்கோ. நேத்தி வரைக்கும் சண்டைக்காராளா இருந்துட்டு இப்ப சமாதானத்துக்கு வரவாள நம்பப்படாதடி. சில பேர் தைரியத்தால ஜெயிக்க முடியாததை தந்திரத்தால ஜெயிக்க பாப்பா. நேக்கெனுமோ இது சரின்னு படலடி. பதுங்குற புலியை நம்பிடாத, பசுத்தோல் போத்தியவாளை நம்பிடாத, ஜாக்கிரதை. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். அப்பா, காலையிலேருந்து பெண்டு கழன்றுத்து. நேக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. செத்த நாள் போய் கட்டையை சாய்க்கிறேன். ஆ, நீ எத்தனை நாள் தான் முழிச்சுட்டு இருப்ப?
சரிங்க மண்ணி.
போ, போய் படுத்துக்கோ.
ம் ம்
வரட்டா?
ஏன்பா எனக்கு ஒன்றும் லெட்டர் வரலையா?
வந்தா வீட்டுக்கு வரும்.
அது யாருக்குடா?
இது மேடத்துக்கு சார்.
ம்,
ம் ராஜா, என் ரூம் கொஞ்சம் வாங்க.
வணக்கங்க மேடம்.
ஆ, படிங்க.
என்ன நான் வச்ச பாம் வெடிச்சிருச்சுடி.
என்ன மேடம், நம்ம ஆபீஸ் காலி பண்ண போறோமா?
முழுசா படிங்க சார்.
ஆபீஸோட ரெண்டல் அக்ரிமெண்ட்டை நாங்க ரினியூவல் பண்ண விரும்பல, லீஸை முடிச்சுட்டு காலி பண்ணிக்கிறோம்னு நீங்களே கையெழுத்து போட்டு பில்டிங் ஓனருக்கு அனுப்பின லெட்டரை அந்த பாவி நடராஜன் ஜெராக்ஸ் எடுத்து ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சான் மேடம். நாம ரினியூ பண்ணாதனால பீரியட் முடிஞ்சு போச்சு, அதனால ஆபீஸ் காலி பண்ணுங்கன்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. நீங்க பிரான்ச் மேனேஜர், ஆபீஸை காலி பண்ணிக்கிறோம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு
ஆ,
அப்படின்னு ஹெட் ஆபீஸ்ல கேக்குறாங்க. மூணு நாளுக்குள்ள பதில் சொல்லினா மேல் விசாரணைக்காக டிஜிஎம் வருவாங்களாமா. டிஜிஎம்னா டெப்டி ஜெனரல் மேனேஜர்.
பில்டிங் ஓனருக்கு நான் எந்த லெட்டருமே அனுப்பல. இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்ஃபேக்ட் எனக்கு அந்த அக்ரிமெண்ட் எப்போ முடியும்னு கூட தெரியாதே. ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் உங்களுக்கு தெரியாதா? லெட்டர் எல்லாம் செக் பண்ணி தானே அனுப்புவீங்க.
அது சரி மேடம், இந்த லெட்டர்ல இருக்கிறது உங்க கையெழுத்து தானே? பிரான்ச் மேனேஜர் உங்களுக்கே தெரியாம நடந்த விஷயம் ஆஃப்டர் ஆல் அசிஸ்டன்ட் மேனேஜர் எனக்கு எப்படி தெரியும் மேடம்? எனக்கு இங்க இருக்கிற மரியாதையும் குறைச்சிட்டீங்க. நான் என்னைக்கு இங்க பாதி சம்பளம் வாங்கணும் அன்னையில இருந்து பியூன் கூட என்ன மதிக்கிறது இல்ல. நான் மட்டும் பழைய ராஜாவா இருந்தா இப்படி எல்லாம் நடக்க விட்டுருப்பா மேடம்? இங்க பாருங்க, நீங்க என்ன கூப்பிட்டு கேட்கறதுல எந்த வித பிரயோஜனமும் இல்ல. வர்றேன். Sorry madam.
Assistant manager verify பண்ணிட்டாரா?
ம், பண்ணிட்டார் மேடம்.